ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார பனியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், கடலப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து நல்லா மாவில் கொட்டி கிளறிக்கலாம். நம்ம பனியாரக்கல் பழகுவது அந்த கல் தான் இது. நம்ம நல்லா பழகிட்டோம். இப்போ அதில் நல்லா கல்லெண்ணெய் எல்லா குழிலையும் நல்லா நிறையவே ஊற்றிக்கலாம். கல்லும் எண்ணெயும் நல்லா காயணும். நல்லா காஞ்சோடனையும் நம்ம தோசை மாவு, பனியார மாவு ஊற்றிக்கலாம். இதிலே கொஞ்சம் வெல்லம் போட்டு ஊற்றினா அது வந்து இனிப்பு பனியாரம். அது இன்னொரு நாள் நான் வீடியோ போடுறேன். நம்ம புது கல் பனியாரக்கல்லை பழக்குனது வீடியோ இருக்குது, அதுவும் லிங்க்கு தரேன், பாருங்கள் எப்படி பழக்கணுன்னு. இப்போ ஈஸியாக வருது எனக்கு. எவ்வளோ அழகாக திரும்புது பார்த்திங்களா? எல்லா பணியாரத்தையும் இந்த மாதிரி திருப்பிக்கலாம். எனக்கு சின்ன கறிக்கல்லை திருப்பியே பழகிடுச்சு. நீங்கள் ஸ்பூன் வச்சு திருப்புறனாலும் திருப்பிக்கலாம். இந்த பணியாரத்துக்கு வேர்க்கடலை போட்ட தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சுவையான வெங்காயம் போட்ட பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பணியாரம் வித் வேர்க்கடலை சட்னி நல்ல காம்பினேஷன். நான் இன்றைக்கி சாம்பாரும் வச்சுருக்கேன். பாய்.